அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திறக்கப்படு. ஆண்டவரே, நீர் வாழ்வின் வழியை திறந்து விடுகிறீர். உம்மால் வாழ்வில் பல ஏற்றங்களை கண்டவர்கள் அநேகம். நீர் திறந்துவிட்ட வழியில் கடந்து சென்றவர்களின் வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டது. நீர் திறந்துவிட்ட வாழ்வின் வழியை புறக்கணித்து கொண்டவர்களுடைய வாழ்வு சாபத்திற்குள்ளானது. ஒரு புதிய உலகம், மரம், செடி, கொடிகள், கனிகள், நீரூற்று, விலங்குகள், பறவைகள், அற்புதமான உலகத்தை படைத்து உம் சாயலில் மனிதனை படைத்து புதிய உலகை திறந்து அவனிடம் ஒப்படைக்கிறீர். ஆனால் நீர் திறந்து கொடுத்த புதிய உலகத்திற்குள் நுழையாமல் சாத்தானை நயவஞ்ச உழைப்பு உலகத்தின் திறப்பு உண்டாக்கிச் சென்றார்கள். பர்த்திமேயுவின் கண்களை திறந்தீர், நாவின் கட்டுக்களை திறந்தீர். இறையாதே, அமைதியாயிரு எனச் சொல்லி அமைதியின் பயணத்தை திறந்தீர். லாசரே வெளியே வா எனச் சொல்லி லாசரின் கல்லறையை திறந்தீர். வீட்டுக்குள் மேற்கூரையை திறந்த பொழுது அவர்களின் விசுவாசத்தை திறந்து காண்பித்து சுகத்தை கொடுத்தீர். மதிய வேளை தன் பாவ வாழ்வு மறைக்கப்பட்டிருக்கிறதே என்று கருதிய சமாரிய பெண்ணின் வாழ்வை இதுதான் என்று திறந்து காட்டி மனமாற்ற வாழ்வு அழைத்து வந்தீர். ஆனால் எங்கள் வாழ்விலும் வாழ்வின் வழியை நீர் திறந்து விடுகிறீர். எங்களுக்கு நல்வாழ்வை கொடுத்து கொண்டிருக்கிறீர். நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து வாழ்வில் இணைய அருள் தாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.